அண்ணே அப்பு
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதிக்கு எல்கை பரிசு தங்க நாணயம் வழங்குபவர் சிவகங்கை மாவட்ட காளையர் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாவட்ட துணைத் தலைவர் அதிகாரி வேங்கை சேர்வை திரு ஆர் தனசேகரன் ஆர் தனபால் அவர்கள். தங்கட்டனத்தாம்பட்டி மீசை ரவி அந்த மாட்டிற்கு பரிசு தொகை பதினையாயிரத்தி ஒன்று வழங்குபவர் நாட்டரசங்கோட்டை எஸ் கண்மணி பாண்டியன் பாஜக மீனவர் அணி தலைவர் சிவகங்கை இணைந்து வழங்குபவர் ஏ குட்லு கார்த்திக் அவர்களும் இணைந்து வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். இரண்டாவது பரிசை வாரி வழங்குவர் பதினையாயிரத்தி ஒன்று வழங்குபவர் பாஜக மீன் பத்தாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். புதுப்பட்டி பரிசு தொகை எட்டாயிரத்தி ஒன்று வழங்குபவர் திரு பி சசிகுமார் பிஎஸ்சி தொழிலதிபர் ஏ எஸ் எஸ் சிங்கப்பூர் மெம்பர் மாமன்னர் மருதுபாண்டியர் அறக்கட்டளை திரு எம் நாராயணமூர்த்தி தொழிலதிபர் ஸ்ரீ நாகமுத்து ஹெச்பி கேஸ் ஏஜென்சி புளியஞ்சம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
மாடு மாடா மாடை ஒழுங்கா பிடிப்பா. அண்ணா நல்லா விரிவா அண்ணா. அண்ணா அண்ணா கொஞ்சம் மாடை பிரிச்சுட்டு பாரு தம்பி. இந்த கொஞ்சம் அண்ணா அண்ணா கொஞ்சம் எங்க ஜவரு அண்ணா இங்க பாரு.
சிறிய மாடு முதல் சுற்று பந்தயத்தில் முதல் பரிசை பெற்ற மாட்டிட உரிமையாளர் சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ண கோணா தென்னை இல்லா தொழிலதிபர் திரு வி பாபு தொழிலதிபர் சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ண கோணா தென்னை இல்லா எல்லாம் கொடுத்தாச்சு.
ம் ஏ அந்த மாடாங்கடா. இங்கிட்டு வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே கொஞ்சம் தப்புல. ஆ தம்பி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க தம்பி. சேர்ந்தாப்புல சேர்த்து
எம்எஸ்ஆர் vairivayal வீரமுனியார்
ஆ ஓகேண்ணே. எல்லாரும் ஃபோக்கஸ் ஆகிற மாதிரி எல்லாரும் இருக்கோமா?
மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டிட உரிமையாளர் முதல் செட்டு
ரெண்டாவது முடிஞ்சா
அண்ணே அண்ணே முதல்ல அங்கேயே என்னத்தை பாருங்க.
அவங்க என்ன பேரை விட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. அதிமுக மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண் பாசற இணை செயலாளர் அவர் சார்பா அருணாச்சல பிரதர்ஸ். நான்காவது பரிசை பெற்ற மாட்டிட உரிமையாளர் உரங்காம்பட்டி ராவணன் ஐயமுத்தான்பட்டி அதீதன்.
ஆ அப்படியே பாருங்க.
இரண்டாவது சுற்றில் அப்ப இன்னொரு செட் இல்லையா?
இங்கிட்டு இங்கிட்டு போங்க.
உங்களெல்லாம் எங்கெங்கே தேடுறதுக்கு காணாம போன.
முதல் சுற்றில் ஐந்தாவது பரிசு மேட்டுப்பட்டி எம்பிகே நண்பர்கள், சுண்ணாம்பு பி கே பி ராசம்பலம் நினைவாக Arjun brother, Kalaiyar Kovil K R brother.
நீங்க அனுகூலம் நில்லுங்கப்பா. அப்படி இல்ல, தனியா கொடுங்க, தனியா கொடுங்க.
அனைத்து நல் உள்ளங்களுக்கும் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் மாமன்னர் மருதுபாண்டிய நல அறக்கட்டளை மற்றும் இளைஞர் மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உரித்தாக்கி எங்கள்.